ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் நெல்லை மாரி. இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோன்னா, தசரா திருவிழாவை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அங்கே தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பாளையங்கோட்டை மார்க்கெட்டில் வந்து தசரா நடந்துகிட்ருக்கு. அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்பரம் எல்லாமே வந்துருச்சு. நம்ம சாமி கும்பிடலாம். இது வந்து மார்க்கெட்டு வந்து இது மெயின் ரோடு. மெயின் ரோட்டில் தான் பஸ் ரூட்டெல்லாம் மாற்றி விட்ருக்காங்க. இதெல்லாம் மெயின் ரோடு தான். எப்போவுமே வருஷம் வருஷம் இந்த இடத்துல தான் தசரா நடக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சுற்றி இருக்க எல்லா கோவில்களிலிருந்தும் சப்பரம் வந்து இங்கே ஒரு இடத்துல வந்து நிற்கும். எப்போவுமே சப்பரம் வந்து ஒரே இடத்துல தான் நிப்பாட்டியிருப்பாங்க. இந்த தடவை வந்து தனித்தனியாக இங்கே கொஞ்சம் சப்பரம் இருக்குது. புது மார்க்கெட்டில் கொஞ்சம் சப்பரம் வந்து லைனாக விட்டுருக்காங்க. இது வந்து புது மார்க்கெட்டு. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் கூட்டம் வந்து ரொம்பவே இருக்கும். இந்த வருஷம் வந்து கூட்டம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. இல்லைன்னா கிட்ட போய் சாமி பார்க்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த தடவை வந்து எல்லா சாமியுமே நல்லா பார்த்தாச்சு. நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் தம்பியும் பாப்பாவும் வந்து ஏதாவது டாய்ஸ் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறது வழக்கம். வெளியில் போயிட்டு திரும்ப வந்து விளையாட்டு ஜாமான் வாங்கலான்னு சொல்லி வந்திருக்கோம். ரெண்டு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தோன்னே முகத்தில் சந்தோஷத்தை பாருங்கள். ரெகுலராக வாங்குகிற ஸ்வீட் கடையில் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் ஸ்வீட் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகே.